நான் உங்கள் Cheyyaru Vicky. இன்னைக்கு எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா சேராம்பட்டு திருவிழா. நேற்று வேறு இன்ஸ்டாலாம் போட்டிருந்தேன். ஸோ இன்னைக்கு சேராம்பட்டு திருவிழா தாங்க நான் ஃபேமிலியோடு போகிறேன். போயிட்டு அங்கே என்னென்ன இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்கிறேன். சரி சொல்கிறேன், நீங்கள் பாருங்கள். அப்படியே நம்ம இது வரைக்கும் Cheyyaru Vicky யூடியூப் சேனலை பார்க்காதவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வாங்க.
இப்போ சேராம்பட்டு செய்யாறுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தாங்க வரும். நேற்று பஸ் எல்லாமே அவைலபிலிட்டியாக இருந்துச்சு, அடிக்கடி பஸ்ஸும் இருந்துச்சு. மக்கள் எல்லாமே மாட்டு வண்டி, டிராக்டர், அவங்க அவங்க எந்த வண்டி இருக்குதோ அந்த வண்டியில் தான் பார்த்தீங்கன்னா சேராம்பட்டு திருவிழாவுக்கு வந்துருந்தாங்க.
வணக்கம்மா. நான் ஆய் கூட சொல்ல மாட்டேன், என்ன கதா?
இதுதான் பார்த்தீங்கன்னா சேராம்பட்டு கோயிலோட ஊரோட என்ட்ரன்ஸ். ஸோ இங்கேருந்து தான் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டரில் பார்த்தீங்கன்னா கோயில் இருக்குது. சரி வாங்க அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம்.
வாங்க வாங்க உள்ள போகலாம்.
நேற்று இன்ஸ்டாவோட வீடியோ இங்கே தான் நான் போட்டிருந்தேன். பார்த்தீங்கன்னா எப்படின்னா க்ரௌடே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பாருங்கள், மக் உங்களால் உள்ளே நடந்து போகவே முடியாது, அந்தளவுக்கு க்ரௌடு வந்து செமையாக இருக்குது.
ஆ ஓகே. Cheyyaru Vicky
ஸோ நீங்கள் அந்த வீடியோ பார்த்துதான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
சொல்கிறேன், ஆயிடுச்சு தான் வருவேன்.
வந்திருக்கோம், சேராம்பட்டு கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாம் ஜாலியா ஃபன் பண்ணலாம் வாங்க.
நடைபாதையில உட்காராதீங்கம்மா. எல்லாம் உட்காரதெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைங்க, பெரியவங்க கூட கிடையாது. சின்ன பிள்ளைங்க தானே, எந்திரிங்க எந்திரிங்க. பெரியவங்க பெரியவங்கன்னா கூட பரவாயில்ல.
உணவுல வாங்க வாங்க போலாம்.
குழந்தைகள்லாம் கொஞ்சம் பாருங்க, வழிய விடுங்க.
ஒரு ஹை என்ன சொன்னாடா.
செல்ல, உங்க பேர் என்ன? கவினேஷ் இங்க இருக்காரு. அவங்க அப்பா சண்முகம் எங்க இருந்தாலும் கொஞ்சம் இங்க வாங்க. கவினேஷ் இங்க இருக்காரு. சுவாமி பார்த்துட்டு வெளியே வர வழியில இருக்காரு. அவங்க அப்பா சண்முகம் எங்க இருந்தாலும் வாங்க. சாமி தரிசனம் முடிச்சவங்க வழியில நிக்காதீங்க, மூவ் பண்ணி வாங்க. கூட்டம் அதிகமாயிட்டு இருக்கு. குழந்தை வச்சிருக்காங்களா, அவங்க குழந்தைகள் பக்கத்துல இருக்காங்களான்னு பாருங்க.
செம்ம க்ரௌடாக இருந்த இந்த இடம். கத்துனாடா ஆயிரம் சொல்ல மாட்டீங்களா?
அந்த தம்பி அப்படியே நிக்க மாட்டேன் சொல்லிட்டு. சரி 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 சரி. நீ எடை வா, எடை வா. ஆ, இன்னும் ரவுண்டு வரும், இரு இரு. சரி சரி சரி.